இறைவனின் திருப்பெயரால். Welcome to my channel. நம் அனைவரின் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது freedom two K YouTube channel.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் நம்ம கிராமத்தில் என்ன பணி நடக்குது, அந்த பணியோட நிலை என்ன, அது போக நூறு நாள் வேலை திட்டத்தில் நம்ம கிராமத்தில் யார் யார் வேலை செய்கிறாங்க, நம்ம கிராமத்தில் வந்து வேலைக்கு வந்து அட்டை மட்டும்தான் போடுறாங்களா இல்லை அந்த நம்பர் வேலை செய்கிறாங்களாங்கிறத நம்ம வந்து நம்ம மொபைல் வழியாகவே நம்மளால் பார்க்க முடியும். அதாவது அதுக்கு வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் அவங்க வந்து ஒரு வெப்சைட் இருக்குது, அவங்களோட வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போய் நம்ம கிராமத்தில் என்ன வேலை நடக்குது, நூறு நாள் வேலை திட்டத்தில் என்ன வேலை நடக்குது, யார் யார் பணிபுரிகிறாங்க, எல்லா விவரத்தையும் அதில் போய் நம்மளால் பார்க்க முடியும். இப்போ அந்த வெப்சைட்டில் நம்ம எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல கூகுள் சர்ச் எடுத்துக்கோங்க. அதில் mgnregs, அதாவது Mahatma Gandhi rural employment guarantee act, அதாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், அதை தான் இங்கிலீஷில் mgnregs சொல்லிட்டு ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த இதை டைப் பண்ணுங்க, mgnregs. நான் ஏற்கனவே டைப் பண்ணி வச்சிருந்ததுனால அது காட்டுது. அப்படி நீங்கள் டைப் பண்ண உடனே இந்த மாதிரி அதோட வெப்சைட் வந்து வரும். என்ஆர்இஜிஏ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வரும். என்ஆர்இஜிஏ வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னா அதோட வந்து இப்போ ஆஃபிஷியலோடைய வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நம்ம கிராமத்தை பார்க்குறோம் அப்படிங்கன்னா நீங்கள் நேராக என்ன பண்ணுறீங்கன்னா கீழே வந்துருங்க. இதில் எல்லா டீட்டெயிலும் இண்டிவிஜுவல் கேட்டகரி ஒர்க்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஒர்க்கு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே வந்து எப்படின்னா பொதுவாகத்தான் இருக்கும். நம்ம கிராமத்தில் நடக்கிறத வந்து பார்க்கணும்னா நேராக அந்த இதுக்கு லாஸ்ட்டில் வாங்க. இந்த ப்ராஜெக்ட் அன்னட்டி அப்படின்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, இந்த இதைத்தான் நம்ம வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இந்த பேஜில் வந்து நீங்கள் இதில் வந்து எல்லா எல்லா ஸ்டேட்டோடைய இதுவும் இருக்கும். நீங்கள் அதுக்கு போகாதீங்க. நேராக மேலே டிஸ்ட்ரிக்ட் பிளாக் அட்மின் அப்படின்றது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் பிளாக் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்கும். Programme officer, block administrator, district programme coordinator, D C P administrator இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா. இதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர் இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா எல்லா ஸ்டேட்டும் இதில் காட்டும். ஆந்திர பிரதேஷ், அருணாச்சல் பிரதேஷ், அசாம், பீகார், இப்படி எல்லா ஸ்டேட்டோட இதுவும் அதில் காட்டும். இதில் வந்து நீங்கள் என்ன செய்றீங்க, தமிழ்நாடை கிளிக் பண்ணிக்கிறீங்க. தமிழ்நாடை கிளிக் பண்ண உடனே என்ன செய்யணும்னா தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களை ஃபுல்லாக காட்டும். அரியலூர், கோயம்புத்தூர், குண்டலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம், இப்படி எல்லா மாவட்டத்தையும் நம்ம காட்டும். இதில் நம்ம வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை செலக்ட் பண்ணி அதை கிளிக் பண்ணிக்கலாம்.
தூத்துக்குடி கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒன்றியத்தை, அதாவது என்னென்ன யூனியன் இருக்குது அப்படிங்கிறத வரும். இதில் வந்து ஆழ்வார் திருநகரி ஒன்றியம், அப்புறம் கருங்குளம் ஒன்றியம், கயத்தார் ஒன்றியம், கோயில்பட்டி, ஒட்டப்பிடாரம், புதூர், சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், உடன்குடி, விளாத்திக்குளம், இப்படி இத்தனை ஒன்றியத்தை வந்து இதில் போட்டிருப்பாங்க. இப்போ இதில் வந்து நம்ம கருங்குளம் ஒன்றியத்தை கிளிக் பண்ணுவோம். இப்போ கருங்குளம் ஒன்றியத்துக்கு கீழே என்னென்ன கிராமம்லாம் இருக்கோ அதெல்லாம் லிஸ்ட் வரும். ஆலந்தா, ஆலிக்குடி, ஆழ்வார்கற்குளம், ஆறாமண்ணை, கலியாவூர், கால்வாயி, கருங்குளம், இப்படி கொங்கராயக்குறிச்சி, இப்படி அந்த கருங்குளம் ஒன்றியத்துக்கு கீழே உள்ள கிராமங்கள்லாம் வரும். இப்போ இந்த கருங்குளம் ஒன்றியத்தில் கொங்கராயக்குறிச்சி நம்ம செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ண உடனே ஸ்டேட் தமிழ்நாடு, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட், கருங்குளம் ஒன்றியம், பஞ்சாயத்து வந்து கொங்கராயக்குறிச்சி பஞ்சாயத்து. இப்போ இதில் வந்து ஜாப் கார்டு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு காட்டுறாங்க பார்த்தீங்களா? இதில் தான் வந்து நம்ம ஊரில் உள்ள ஜாப் கார்டு என்னென்ன ஜாப் கார்டு இருக்குது, அதில் எதெல்லாம் யூஸாக இருக்குது, அது எல்லாமே வந்து இதில் வந்து நம்மளால பார்க்க முடியும். இப்போ கொங்கராயக்குறிச்சி கிராமத்தில் வந்து அவங்க எத்தனை ஜாப் கார்டு இருக்குது, ஏன்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு ஜாப் கார்டு இருக்குது. இப்போ ஒவ்வொரு ஜாப் கார்டும் அவங்களுடைய பேர், ஏதோ ஒரு ஜாப் கார்டை கிளிக் பண்ணால் அவங்க பேர், அவங்களுடைய டீட்டெயில் எல்லாமே இருக்கும். இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல அவங்க பணி செஞ்சுருக்காங்க. மஸ்டடி சுடு இது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கிற டீட்டெயிலாம் இதில் நம்ம கிளிக் பண்ணி பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு ஜாப் கார்டையுமே வந்து நம்மளால் என்ன செய்ய முடியும், கிளிக் பண்ணி அவங்களோட டீட்டெயிலை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் verified pending, registration, application register, இதெல்லாம் வந்து அந்த ஜாப் கார்டோடைய ப்ராசஸ். இப்போ டிமாண்ட் ஆஃப் ஒர்க், இப்போ நம்ம ஊரில் இந்த வாரத்துக்கு யாரெல்லாம் ஒர்க்கில் போட்டிருக்காங்க, செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இதிலேயே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அதாவது புஷ்பவல்லி அப்படிங்கிறாங்க. இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறு நாள் போட்டிருக்காங்க. பொன்னம்மாள் அவங்கள வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி அந்த மாசத்துல யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்கிற டீட்டெயில் இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ எம்ப்ளாய்டு ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபர்டு, இப்போ என்னென்ன வேலைக்கு யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் வந்து டீட்டெயில் இருக்கும். புஷ்பவல்லி, சண்முக வடிவு, இவங்களெல்லாம் என்ன வேலைக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இதில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அலர்ட் ஆஃப் அட்டண்டன்ஸ், அதாவது நூறு நாள் வேலை திட்டத்தில் வந்து இவங்க வந்து நம்பர் ஆஃப் டேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில். மொத்தம் நூறு நாளில் இவங்க எண்பத்தி நாலு நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்க பேலன்ஸ் பதினாறு நாள் இருக்குது. இவங்க அறுபத்தொம்பது நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பேலன்ஸ் முப்பத்தொரு நாள் இருக்குது. அந்த மாதிரி டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க பேர், ஜாப் கார்டு நம்பரு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒர்க் ஸ்டேட்டஸ், இதில் வந்து எந்த இயரு, என்ன ஒர்க்கு ஆள்னு கொடுத்துடலாம். இல்லை ஏதாவது செலக்டட் கேட்டகரி ஒர்க்கு ஒரு சானிட்டு இந்த வந்துட்டு டீட்டெயில் என்னென்ன வேலை நடக்கு. கொங்கராயக்குறிச்சி முகமது நாகூர் மீரான் முகமது அலி கிராம panchayat construction of single unit toilet individual toilet அதுக்கு எவ்வளோ ஆகும் அமௌண்ட்டு, மெட்டீரியல் அமௌண்ட்டு மொத்தம் பன்னெண்டாயிரரூவா. ஃபினான்ஷியல் சாங்ஷன் அமௌண்ட் வந்து பன்னெண்டாயிரரூவா, ஜீரோ பாயிண்ட் ஒன் டூனா பன்னெண்டாயிரரூவா. அதில் வந்து லேபருக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு ரூபா லேபருக்கும் ஏழாயிரத்தி சில்லற ரூபா மெட்டீரியலுக்கும் கொடுத்துருக்காங்க. அது ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஐஹெச்ஹெச்எல் இந்த மாதிரி எல்லாமே டீட்டெயில் வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் ஒர்க்கு, அதில் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன ஒர்க்குக்காக ரோடு சானிடேஷன் செலக்ட் கொங்கராயக்குறிச்சி ஐஹெச் அந்த அந்த டீட்டெயில் ஃபுல்லாகவே வந்துடும். யாரெல்லாம் வேலை பார்த்துருக்கா, எவ்வளோ நாள் நம்பர் ஆஃப் டேஸு இந்த ஒர்க்குக்கு அப்படின்ட்டு வந்துடும். சண்முக சுந்தரி சின்னதுரை என்னென்ன டேட்டில் வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்துடுது. அதுக்கப்புறம் consolidated report of payment to worker, யாருக்கு எவ்வளோ வந்து என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்காங்க, அதில் ஒரு இதை கிளிக் பண்ணால் அந்த மாதிரி டீட்டெயில் ஃபுல்லாகவே வரும். சண்முக வடிவு கம்ப்ளீட் ஆஸ் ஆஃப் டோட்டல், டோட்டலாக இவங்க எவ்வளோ பேமெண்ட் வாங்கியிருக்காங்க, ஒவ்வொருத்தரும் இந்த ஒர்க்குக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு வரும். நாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி மூணு ரூபா. அதே மாதிரி நம்ம ஊரில் என்ன வேலை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால பார்க்கணும். லிஸ்ட் ஆஃப் ஒர்க், இந்த லிஸ்ட் ஆஃப் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா ஆல் அப்படின்னு கொடுத்துருக்கலாம். எந்த ஒர்க்கு, அதுவும் அப்ரூவ்டா, நியூ நியூ ஒர்க்கு போட்டிருக்காங்களா, இல்லை அப்ரூவ்டா, ஆன்கோயிங் ஒர்க், கம்ப்ளீட்டட், இதுலையும் நம்ம ஆல் கொடுத்துடலாம். இல்லை செப்பரேட் செப்பரேட்டாக பார்க்குறதாலும் பார்க்கலாம். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு என்னென்ன வேலை நடந்துட்டு இருக்கு, எவ்வளோ ஆன்கோயிங் என்ன, அப்ரூவ்டு என்ன, நியூ என்ன அப்படின்னு சொல்லி நம்மளால என்ன செய்ய முடியும், இதில் பார்க்க முடியும். ஆன்கோயிங் இதெல்லாம் என்னென்ன ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் அடுத்த இயரில் பார்க்கலாம். செலக்டட் ஆல் ஃபினான்ஷியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் என்னெல்லாம் வேலை செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி வேலை நடந்துட்டு இருக்கு. நூறு நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் என்ன வேலை நடந்துட்டு இருக்கு, அதில் யார் யாரெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, என்ன வேலை நடந்துட்டு இருக்குன்னு எல்லாத்தையுமே நம்ம கைபேசி வாயிலாகவே பார்க்க முடியும். அதனால நம்ம ஊர்ல ஏதாவது முறைகேடு நடந்திருந்தாலோ அந்த மாதிரி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஜாப் கார்டு போட்டிருப்பாங்க. ஆனால் வேலையை வேலைக்கு ஆள் வர மாட்டாங்க. ஆனால் வேலை செஞ்ச மாதிரி காட்டி அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணத்தை ஏற்றி அதை வந்து எடுக்கிறதாக நிறைய ஊர்ல வந்து நிறைய பிரச்சனைகளை நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரியான அரசு பணத்தை வந்து சூறையாடுறதை வந்து தடுக்கக்கூடிய சூழலை வந்து அரசு உருவாக்கி வச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்க உங்க ஊர்ல நடக்கக்கூடிய பணிகளை நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணிக்கலாம். அதுல எதுவும் முறைகேடு நடந்துச்சுன்னா சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மீது வந்து புகார் கொடுக்கலாம், அல்ல சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்து மீது புகார் கொடுக்கலாம். இல்லை நீங்க வந்து என்ன செய்யலாம், மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலாம். வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். நன்றி.
Audio Jungle.